Welcome to Aadhi's palace. இன்றைக்கு நான் உருளைக்கிழங்குல ஒரு சூப்பரான ரொட்டியும் முழு நெல்லிக்காயில் ஒரு சம்பலும் தான் செய்திருக்கிறேன். இந்த ரொட்டிக்கு கொஞ்சம் உப்பு போட்டு உருளைக்கிழங்கு அவிய வச்சுட்டு பிறகு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டு அதுக்குள்ளே செத்தல் மிளகாயை வெட்டி போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட வேணும். இல்லாட்டி உரைக்கும். உரைப்பு தேவையில்லை, உரைப்பு தேவையான ஆட்கள் கொஞ்சம் பொரிய விடாமல் பார்க்கலாம். எனக்கு உரைப்பு குறைவாக வேணுமன்றத்தில் கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கு வெங்காயமும் போட்டு உப்பும் போட்டு வதக்கி எடுக்கிறேன். வெங்காயம் கடுமையாக வதங்கணுமெண்டு இல்லை. அதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு அதை இறக்கி எடுப்போம்.
நான் வந்து பொதுவாக ரொட்டி சப்பாத்தி செய்கிறதுக்கு சக்கி ஆட்டா தான் பாவிக்கிறேன் நான். ஆனால் இந்த முறை போன இடத்துல சப்பாத்தி ஃப்ளவர் தான் இருந்தது. அப்போ சரி இருக்கிறத சக்கி ஆட்டா முடிஞ்சுது. அப்போ ஓகே இருக்கிறத வாங்கிட்டு வருவோம்ட்டுட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். இது நல்லா தான் இருக்கும். அதிலே மீடியம் தான் கிடைச்சிது. நான் பொதுவாக அந்த ஃபுல்லாக இருக்கிறது தான் வாங்குறேன் நான். ஓகே, அதில் ஒரு அளவு மா எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் நான் அளந்து எடுக்கிறேன் இல்லை, எங்களோட வீட்டுக்கு எவ்வளோ தேவைன்ற ஒரு அளவு கண் மதிப்பத்துக்கு தெரியும் நான் எடுத்திருக்கிறேன். இது ஒரு அரை கிலோவுக்கு கிட்ட வரும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது. தோலை உரிச்சு எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுக்கணும், கட்டி இல்லாமல். இங்கே பாருங்க, சூப்பராக அவிஞ்சிட்டுது. இப்போ நல்லா மசிச்சு எடுத்துட்டு இதை இதுக்குள்ளே சேர்க்கிறேன். ஒரு அளவு எங்கட தேவைக்கு தக்கன நீங்கள் கொஞ்சம் கூடவும் போடலாம், குறைச்சும் போடலாம். நான் ஆக ரொம்ப போடையில, இது உங்களோட விருப்பத்துக்கு போடுறது தானே. இதையும் போட்டு இதுக்குள்ள நாங்கள் வதக்கி எடுத்திருக்கிற இதையும் போடுவோம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ தேவைக்கு அளவான உப்பும் போடுறேன் நான். கிழங்குக்கு மட்டும், கிழங்குக்கும் தாளிதத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன் நான். அதால் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் போட்டால் காணும். இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சி எடுக்க வேண்டியதான். ஆனால் அந்த சப்பாத்திக்கு குழைக்கிற மாதிரி குழைக்காமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆகலும் இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் இந்த பிட்சா அதுகளுக்கு குழைப்போம் அந்த பதத்தில், பன் பிட்சாக்கு குழைக்கிற பதத்தில் குழைச்செடுத்தா சரி.
இப்போ பாருங்க, நல்லா குழைச்சிட்டேன். இந்த பதத்தில் குழைச்சா சரி. இது வந்து சக்கி ஆட்டால் செய்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அது எனக்கு கிடைக்கல, ஸ்டாக் முடிஞ்சுது. இதுவும் டேஸ்டாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே,
இப்போ நெல்லிக்காய் சட்னிக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டு செத்தல் மிளகாய் போடுறேன். அது உங்களோட விருப்பம். பச்சை மிளகாய் போட்டால் வடிவாகவும் இருக்கும். இது செத்தல் மிளகாய். 4 உள்ளிப்பல்லு போடுறேன். ஒரு துண்டு இஞ்சி போடுறேன். இதுக்குள்ளேயே 2 முழு நெல்லிக்காயை உடைச்சி எடுத்திருக்கிறேன், அதையும் போடுறேன். இதுக்கு முழு நெல்லிக்காய் தான் பாவிக்கிறது. இது கொஞ்சம் வதங்கணும். பாதி அளவு வதங்கினா போதும், இல்லாட்டி அதுண்ட புளிப்புத்தன்மை குறைஞ்சி போயிடும். இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் பூ போட்டு இதையும் ஒருக்கா வதக்கி இவ்வளவு தான். இதுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்செடுத்தா சரி. கருவேப்பிலையும் தேங்காய் பூவும் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான்.
இப்போ ரொட்டி சுடுறதுக்கு எண்ணெய் அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருக்கணும். தண்ணியில் தொட்டு தொட்டு சுட்டால் அந்த கை ஒட்டாது. எங்களுக்கு தேவையான ஓரளவு உருண்டை எடுத்துட்டு இப்படி தண்ணியில தான் தொட்டு தொட்டு ரெண்டு விதமாகவும் சுட்டு எடுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டும் எடுக்கலாம், எண்ணெயில் போட்டும் எடுக்கலாம். எண்ணெயில் போட்டு எடுத்தால் கொஞ்சம் டேஸ்ட் கூட. நான் இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கிறேன். இப்போ ரொட்டி சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போவே நான் அடுத்த ரொட்டி கையில் தட்டிட்டேன். ஒன்று எடுக்க மற்றது போடணும். இது வந்து ஆகலும் மெல்லிசா தட்டக்கூடாது, கொஞ்சம் மொத்த மொத்தமாக போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும். இது இப்பொழுது சூப்பராக ரெடி ஆயிட்டுது. உருளைக்கிழங்கு ரொட்டியும் நெல்லிக்காய் சட்னியும். இந்த நெல்லிக்காய் வந்து முழு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காயாவது ஒரு ஆள் எடுக்க சொல்கிறாங்க. அதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதோட அது வந்து நிறைய வருத்தங்களுக்கு நல்லதாம், ப்ரெஷருக்கு நல்லதாம், கொலஸ்ட்ராலுக்கு நல்லதாம், சுகருக்கு நல்லதாம், எத்தனையோ வியாதிகளுக்கு நல்லதாம். அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு இந்த இருமல், சளி, காய்ச்சல் எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் யாருமே இது சாப்பிட்றே இல்லை. இப்போ நான் சாப்பிடுவேன், எனக்கு எந்த உரைப்பு கெப்பு எல்லாம் பிடிக்கும், நான் சாப்பிடுவேன். ஆனால் யாரும் சாப்பிட மாட்டேனோம். இப்படி அரைச்சி விட்டால் இதில் வந்து எந்த வித்தியாசமும் கண்டுபிடிக்கவே இல்லை. அது நெல்லிக்காய் சட்னி என்று யாருமே சொல்ல மாட்டினோம்.
பழப்புளி போட்ட சட்னி மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. கடுமையாக வதக்காதீங்க, ஒரு சும்மா வெக்க ஹாட்டி போட்டு இறக்கினா காணும். ரொட்டியும் சூப்பராக இருக்கும். இது வந்து டெய்லி செய்கிறேன்டா தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். இது எப்பாலும் இருந்துட்டு ஒரு நாளைக்கு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றபடியாக இப்படி இது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது நல்லா இருக்குது. இந்த பொங்கி பொங்கி வந்திருக்கு பாருங்க, உருளைக்கிழங்கு இருக்கிறபடியா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களோ. ஓகே, இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். Bye bye.